கடலூர் மாவட்டம் அதர்நத்தத்தைச் சேர்ந்தவர் செல்வம். இவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட பொருளாளர். இவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த சங்கருடன் முன் விரோதம் இருந்தது. இது தொடர்பான புகார் ராமநத்தம் போலீஸ் நிலையத்தில் உள்ளது. ராமநத்தம் போலீசார் செல்வத்திடம் விசாரணை செய்ய அவரது வீட்டிற்கு சென்றனர். அங்கு செல்வம் இல்லாததால் வயலில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றனர். போலீசார் வருவதை அறிந்த செல்வம் மற்றும் அவரது கூட்டாளிகள் தப்பி ஓடினர். சந்தேகமடைந்த போலீசார் அந்த வீட்டை சோதனை செய்தனர். அங்கு கள்ள நோட்டுகள் அச்சடிக்கும் இயந்திரம், துப்பாக்கி மற்றும் போலீஸ் சீருடை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக செல்வத்தின் கார் டிரைவர்கள் ஆலந்தூர் நவீன் ராஜா, அதர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயனிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்களிடமிருந்து எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் கள்ள நோட்டுகள், பிரிண்டிங் இயந்திரம், கத்தி, அரிவாள், நான்கு வாக்கி டாக்கி, இரண்டு ஏர்கன், லேப்டாப், போலீஸ் சீருடை, ரிசர்வ் வங்கி முத்திரை, கார், லாரி, ஜேசிபி இயந்திரம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். செல்வம் உட்பட பதினோரு பேரை கைது செய்ய இன்ஸ்பெக்டர் அருள் வடிவழகன் தலைமையில் மூன்று தனிப்படை அமைத்து தேடுகின்றனர். விசிக பொறுப்பிலிருந்து செல்வம் விடுவிக்கப்பட்டார்.